பிரசன்னம் நாடி வந்தே கிருபையினால் நோக்கிடுமே. உம் பிரசன்னம் நாடி வந்தே கிருபையினால் நோக்கிடுமே. உம் இரத்தத்தால் என்னை கழுவிடுமே, உம் பிள்ளையாய் என்னை மாற்றிடுமே. உம் இரத்தத்தால் என்னை கழுவிடுமே, உம் பிள்ளையாய் என்னை மாற்றிடுமே. என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உம் சமூகத்திற்கே. என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உம் சமூகத்திற்கே.
வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே. மனிதர்கள் என்னை பகைத்தாலும் அஞ்சிடேனே, நீர் இருக்கையிலே. மனிதர்கள் என்னை பகைத்தாலும் அஞ்சிடேனே, நீர் இருக்கையிலே. என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகிறேன் உன் சமூகத்திற்கே. என் இயேசுவே, என் ராஜனே, நான் ஏங்குகின்றேன் உம் சமூகத்திற்கே. நான் ஏங்குகின்றேன் உம் சமூகத்திற்கே.
நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோம். எங்களை எல்லாம் அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற நற்கருணை ஆண்டவர் இந்த வேளையிலே வெண்ணிற அப்ப வடிவிலே எங்கள் முன்னிலையிலே வீற்றிருக்கின்றார். நற்கருணை ஆண்டவரை பார்ப்பதற்கு ஆண்டவர் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை தந்திருக்கின்றார். அந்த நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோம். எம்முடைய வாழ்வினுடைய தொடக்கமும் முடிவுமாக இருக்கக்கூடிய அந்த நற்கருணை ஆண்டவர் இந்த நேரத்திலே என் முன்னே வீற்றிருக்கின்றார். இந்த நற்கருணை ஆண்டவரை நேரடியாக பார்க்க முடியவில்லை, ஆனால் ஒளிபரப்பின் மூலமாக ஒளிபரப்பின் மூலமாக ஆண்டவருடைய அருளை பெறுவதற்கு ஆண்டவர் மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு கொடுத்திருக்கின்றார். நாங்கள் இருக்கின்ற இடங்களிலே இருந்து கொண்டு எத்தனையோ உள்ளங்கள் நோய் நொடிகளினாலே சமூகத்தினுடைய நிலையினாலே, பல்வேறு காரணங்களினாலே ஆண்டவரை பார்க்க முடியவில்லை. ஆனாலும் ஆண்டவர் இந்த ஒளிபரப்பின் மூலமாக எனக்கு ஒரு வாய்ப்பை தருகின்றார். இந்த ஒளிபரப்பின் மூலமாக ஆண்டவரை சந்திப்பதற்கு மீண்டும் ஒரு அரியதொரு வாய்ப்பை தந்திருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்வோம். இறையேசுவிலே அன்பான சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறு இடங்களிலே இருக்கின்றோம், வெவ்வேறு தொலைதூரங்களிலே இருக்கின்றோம். பல்வேறு சூழ்நிலைகளிலே பல்வேறு சூழ்நிலைகள் ஆண்டவரை சந்திப்பதற்கு இடம் கொடுக்காவிட்டாலும் ஆண்டவர் தேடி வருகின்றார். ஆண்டவர் வீடு தேடி வருகின்றார். மகனே, மகளே, கல்வாரி மலையிலே அடிபட்டு வேதனைப்பட்டு நொறுக்கப்பட்டு உனக்காக கல்வாரியிலே இரத்தம் சிந்தினேனே, இந்த நேரத்திலே எனக்காக என்ன செய்தாய் என்று ஆண்டவர் கேட்கின்ற பொழுது நான் எதை கொடுக்கப் போகின்றேன்? அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கிறிஸ்தவனாக கிறிஸ்தவளாக நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இவ் சமுதாயத்தில். சமூகத்தினுடைய நிலை காரணமாக, குடும்பத்தினுடைய நிலை காரணமாக ஆண்டவருடைய அன்பிலிருந்து விலகி சென்றிருக்கின்றேன். ஆண்டவருடைய அரவணைப்பிலிருந்து விலகி சென்றிருக்கின்றேன். ஆண்டவரை இறுக பற்றி கொள்ளுவோம், ஆண்டவரை பிடித்து கொள்வோம். ஆண்டவர் ஒருவரே வாழ்வினுடைய வழியாக இருக்கின்றார், ஒளியாக இருக்கின்றார். என்னை கரம் பிடித்து நடக்கின்ற ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, கல்வி புகட்டுகின்ற ஒரு ஆசானாக, ஒரு நண்பனாக இந்த நேரத்திலே ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார். நான் தனிமையாக இல்லை. என்னோடு என்னுடைய தாய் இல்லையே, தந்தை இல்லையே, உறவுகள் இல்லையே, சகோதரங்கள் இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருக்க தேவையில்லை. ஏனெனில் ஆண்டவர் ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, உடன்பிறப்பாக, நண்பனாக என்னோடு இருக்கின்றார் என்ற நம்பிக்கை செய்தியை ஆண்டவர் எங்களுக்கு கொடுக்கின்றார். இயேசுவிலே அன்பார்ந்தவர்களே, என்னுடைய பாவத்தை பாராமல், என்னுடைய பலவீனத்தை பாராமல், என்னுடைய குறைகளை பாராமல் ஆண்டவர் என்னை அன்பு செய்கின்றார். இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே இந்த பாடப்படுகின்ற பாடலோடு எங்களோடு எங்களை இணைத்துக் கொள்வோம். பல்வேறு தேவைகளோடு, பல்வேறு வேண்டுதலோடு, கண்ணீரோடு, கவலையோடு இருக்கின்ற நாங்கள் இந்த நேரத்தில் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். எல்லாவற்றையும் இந்த நற்கருணை ஆண்டவருக்கு முன்பாக கொண்டு வருவோம். இந்த நற்கருணை ஆண்டவர் தாமே என்னோடு எப்பொழுதுமே இருக்கின்றார். அரவணைக்கின்ற, அன்பு செய்கின்ற ஆண்டவராக என்னுடைய குறைகளை பாராமல், பலவீனத்தை பாராமல், என்னுடைய பாவங்களை பாராமல் என்னை அன்பு செய்கின்ற கடவுளாக இருக்கின்றார். இந்த வேளையிலே, இந்த நேரத்திலே ஒவ்வொரு தேவைகள், ஒவ்வொரு வேண்டுதல்களை இந்த பாடலோடு இணைந்து நாங்கள் ஒருமனப்பட்டு பாடுவோம்.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே, அஞ்சாதே கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. வாழ்நிலை கூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே மனம் தேற்றுவார், பலமூட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே. அஞ்சாதே, கலங்காதே, அஞ்சாதே, கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் பாறையில் பாதையும் பால்வெளி ஓடையும் தோன்றிடும் அவர் மெய்யாய். வான்படை ஆண்டவர் வாய்மொழியாழ்வரும் மேன்மையை எவர் சொல்வார்? பார்வை இழந்தவர் வாய் திறவாதோர் யாவரும் நலமடைவார். இறையாட்சியில் அவர் மாட்சியில் மானிடம் ஒன்றாகும். அஞ்சாதே, கலங்காதே, அஞ்சாதே, கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே, அஞ்சாதே, கலங்காதே.
கடல் கடந்து சென்றாலும், தீ நடுவே நடக்க நேர்ந்தாலும், பெற்ற தாய்தான் உன்னை மறந்தாலும், நான் ஒருபோதும் உன்னை மறமா மறக்க மாட்டேன், உன்னோடு கூடவே இருப்பேன் என்ற அழகான வார்த்தைகளை ஆண்டவர் எங்களுக்கு கூறுகின்றார். இறையேசுவிலே அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்விலே நான் துன்பப்படுகின்ற பொழுது, வேதனைப்படுகின்ற பொழுது, சொல்லொண்ணா வேதனைகளை அனுபவிக்கின்ற பொழுது இறைவனும் வேதனைப்படுகின்றார், இறைவனும் துயரப்படுகின்றார். ஏனெனில் நாம் அனைவரும் அவருடைய பிள்ளைகள். நாம் எல்லோரும் அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற பொழுது, அவருடைய பிள்ளை துன்பப்படுகின்ற பொழுது, துயரப்படுகின்ற பொழுது அவர் அப்படியே எங்களை விட்டு விடுவதில்லை. மாறாக என்னோடு பயணம் செய்கின்றார், என்னோடு கரம் பிடித்து நடக்கின்றார். இறையேசுவிலே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் பாதத்திலே திரும்பி வருவோம். மனித பலவீனத்தினாலே, மனித பாவத்தினாலே என்னுடைய உள்ளமானது ஆண்டவருடைய அன்பிலிருந்து விலகி சென்றிருக்கின்றது. ஆண்டவரை மறந்து வாழ்ந்திருக்கின்றேன். ஆண்டவருடைய அன்பை உணராமல் இருந்திருக்கின்றேன். ஆனால் ஆண்டவர் என்னை அழைக்கின்றார், மகனே, மகளே, என்னோடு இணைந்திரு, என்னுடைய அன்பிலே நிலைத்திரு, நான் எப்பொழுதுமே உன் கூட இருப்பேன் என்று ஆண்டவர் எங்களை பார்த்து கூறுகின்றார். இறையேசுவிலே அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரிடத்திலே திரும்பி வருவோம். இந்த சமூகத்திலே வாழுகின்ற பொழுது, இந்த சமுதாயத்திலே பார்க்கக்கூடிய, இவ்வுலகிலே பார்க்கக்கூடிய, உலகம் போக்குன்ற போக்கிலே நான் போயிருக்கின்றேன். அப்படி போயிருந்தால் ஆண்டவர் மீண்டுமாக என்னை அழைக்கின்றார். ஆண்டவர் மீண்டும் வருமாக ஒரு வாய்ப்பை தருகின்றார். நற்கருணை ஆண்டவர் மீண்டுமாக ஒரு சந்தர்ப்பத்தை தருகின்றார். ஏனெனில் நான் அழிந்து போகின்ற அழிந்து போகின்ற வாழ்வை ஆண்டவர் விரும்புவதில்லை. பாழான வாழ்வை வாழ்வதை ஆண்டவர் விரும்புவதில்லை. மாறாக நேரிய பாதையிலே எங்களை அழைக்கின்றார். இருளான பாதையிலிருந்து ஒளியான பாதைக்கு எம்மை அழைக்கின்றார். கரடுமுரடான பாதையிலிருந்து நேர்கொண்ட பாதைக்கு எம்மை அழைக்கின்றார். இறையேசுவிலே அன்பார்ந்தவர்களே, மீண்டுமாக திரும்பி வருவோம்.
மீண்டுமாக ஆண்டவரிடத்திலே வருவோம். ஆண்டவர் தாமே எல்லாமாக இருக்கின்றார். ஆண்டவரிடத்திலே சரணமடைவோம். ஆண்டவரிடத்திலே சரணாகதியாகுவோம். எம் ஒவ்வொருவரையும் பார்க்கின்றார். எம் ஒவ்வொருடைய வேண்டுதலை திரும் எம்முடைய வேண்டுதலுக்காக பார்த்து கொண்டிருக்கின்றார். மனமாற்றத்திற்காக ஆண்டவர் காத்து கொண்டிருக்கின்றார். இறையேசுவிலே அன்பார்ந்தவர்களே, கடினமான உள்ளத்தை கனிவுள்ள இதயமாக மாற்ற ஆண்டவரிடத்திலே வருவோம். ஆண்டவரிடத்திலே இந்த உள்ளத்தை ஒப்பு கொடுப்போம். இந்த ஆண்டவரிடத்திலே ஒவ்வொரு கஷ்டங்கள் துன்பங்களையும் ஒப்பு கொடுப்போம். வெளியிலே சொல்ல முடியாமல் மனதிலே அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொன்றையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விடயங்களையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். குடும்பங்களிலே கணவனாக, மனைவியாக, பிள்ளைகளாக வாழுகின்ற பொழுது எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றோம். திருச்சபையிலே பங்கு பங்குகளிலே இணைந்து வாழ்வதற்கு பல்வேறு தடைகள் இருக்கின்றன. தொழிலுக்காக செல்லுகின்ற பொழுது வேலை தலங்களிலே பல்வேறு போராட்டங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு போராட்ட களங்களையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுங்கள். ஆண்டவர்தாமே போராட்ட களத்திலே நின்று ஒரு போர் வீரனாக இருந்து கொண்டு எனக்கு சார்பாக இருந்து கொண்டு எனக்கு ஆறுதலை தரவிடும் என்று சொல்லி மன்றாடுவோம். தொடர்ந்துமாக இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, எங்களை ஆண்டவரிடத்திலே முழுவதுமாக ஒப்பு கொடுத்து நற்கருணை ஆண்டவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்வோம். நற்கருணை ஆண்டவருடைய ஆசீர் என்னுடைய குடும்பத்தோடு இருக்கவும், என்னுடைய தொழில்துறையிலோடு இருக்கவும், செல்லுகின்ற இடமெல்லாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி நற்கருணை ஆண்டவருடைய ஆசீரை பெறுவதற்கு நாங்கள் எங்களை தயார் செய்து கொள்வோம்.
வணங்குவோமே பணிந்து வான நற்கருணையை இணங்கு பல முறையை இது புதிதாக்குமே. எங்கள் விசுவாசம் கண்ணின் பங்கம் யாவும் போக்குமே. தந்தை சுதன் ஆனவர்க்கும் சொந்த தூய ஆவிக்கும் சந்தன மங்கள வாழ்த்து தக்க புகழ் நீடவே சர்வ வல்லமை மட்டில்லா சங்கையோடு கூடவே. ஆமென்.
பரலோகப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினே.
அதில் சகல மதுர இன்பமும் உண்டாயிருந்தது.
செவிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளினவை எங்களுக்கு விட்டு சென்றே. உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சிமையும் உண்டாக கடவது. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாருமில்லையே, உம்மை போல அரவணைக்க யாருமில்லையே. நீ போதும் என் வாழ்விலே ஏசையா, நீ போதும் என் வாழ்விலே.